பழம்பெரும் தமிழ்நாட்டின் ஒரு சிற்றூரில் முத்து மற்றும் சேகர் என்னும் இரு நண்பர்கள் வாழ்ந்து வந்தார்கள். இருவரும் நல்ல அறிவு கொண்டவர்களாக இருந்தாலும் அவர்கள் வாழும் விதம் வித்தியாசமாகவே இருந்தது. முத்து மிகவும் ஆழமான கனவுகளை கொண்டவன். அவன் தினமும் தன் நெஞ்சில் பெரிய எண்ணங்களை வைத்துக்கொண்டு வாழ்ந்தான். ஒரு நாள் நம் ஊரின் மிகப்பெரிய விவசாய நிலத்தை வாங்கி அதில் பரந்த தானிய மண்டபம் அமைப்பேன் என்று அவன் கூறி நேரம் கழித்தான். ஆனால் முயற்சிக்காமல் தினமும் வீட்டின் வழியில் உள்ள மரத்தின் கீழ் அமர்ந்து காலத்தை வீணடிப்பான். மறுபக்கம் சேகர் சிறுவயதிலிருந்தே உழைப்பில் நம்பிக்கை வைத்தவன். நாம் எந்த காரியத்திலும் முயற்சி செய்யாமல் வெற்றி காண முடியாது என்று அவன் சொல்லிக் கொண்டிருப்பான். விடியலுக்கு முன்பே எழுந்து வயலில் உழைப்பது தொடங்கி சந்தையில் பொருட்களை விற்பது வரை பல வேலைகளில் அவன் ஈடுபட்டான். காலம் சுழன்றது. முத்துவின் கனவுகள் கனவாகவே இருந்தன. அவன் நிலமும் பணமும் இழந்து வறுமையில் வாழ்ந்தான். ஆனால் சேகர் கடின உழைப்பின் மூலம் சிறு நிலத்தை வாங்கி அதன் மூலம் தன் விவசாயத்தை வளர்த்தான். அதனுடன் வியாபாரத்தில் ஈடுபட்டு கிராமத்தில் மிக பெரும் செல்வந்தனானான். ஒரு நாள் முத்து சேகரின் பெரிய வயலின் அருகில் இருக்கும் பெரிய வீட்டிற்கும் வந்தான். அவன் ஆச்சரியத்துடன் சேகரை பார்த்து, சேகர், உனக்கு நேரம் நல்லா இருக்கு, நீ அதிர்ஷ்டசாலிதான் என்று சொன்னான். சேகர் சிரித்தபடி, முத்து, இது நேரமோ அதிர்ஷ்டமோ இல்லை, இது உழைப்பின் பலன். முயற்சி திருவினையாக்கும். ஆனால் முயற்சியின்றி வெற்றி எதிர்பார்த்தால் அது இன்மையை மட்டுமே தரும். நான் உழைத்தேன், நேரத்தை வீணடிக்கவில்லை. நீயும் முயற்சி செய்திருந்தால் உனக்கும் இதே வெற்றி கிடைத்திருக்கும் என்றான். அன்றே முத்து உணர்ந்தான். அவன் வாழ்க்கையை மாற்ற முடிவு செய்தான். சேகரின் உதவியுடன் மீண்டும் களத்தில் இறங்கி உழைக்க ஆரம்பித்தான். நாளடைவில் முத்துவும் வெற்றி பெற்றான். அவனின் வாழ்க்கை இந்திய செய்தியை எடுத்துக்காட்டியது. முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் என்னும் திருக்குறளின் அர்த்தமே அது. நன்றி.